முதியோர் பராமரிப்பு சேவை உதவியாளர் சான்றிதழ் படிப்பு துவக்க விழா நிகழ்ச்சிக்கு வரலாற்று சிறப்புமிக்க இந்த கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனையிலே தலைமை விருந்தினராக இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினராக, அமைச்சராக, கழகப்பணியாற்றுகின்ற கழக கண்மணியாக தொய்வில்லாமல் அனைத்து பணிகளிலும் தொடர்ந்து சுற்றி சுழன்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற, மிக முக்கியமாக சைதாப்பேட்டையிலே இத்தகையதொரு பல்நோக்கு மருத்துவமனை, மெடிக்கல் ஹப் ஆஃப் சென்னை என்பதை விட மெடிக்கல் ஹப் ஆஃப் தமிழ்நாடு என்கின்ற அளவிற்கு இதனை உயர்த்தி காட்டிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் மாசு அவர்களே, இயக்குனர் மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி இயக்கம் டாக்டர் சங்குமணி அவர்களே, சென்னை மருத்துவக் கல்லூரி மற்றும் ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையினுடைய பொது மருத்துவமனையினுடைய முதல்வர் டாக்டர் தேரணிராஜன் அவர்களே, இயக்குனர் தேசிய முதியோர் நல மருத்துவ மையம் டாக்டர் தீபா அவர்களே, தம்பி கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, முன்பாக அமர்ந்திருக்கின்ற நம்முடைய இந்த துவக்க விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற பயனாளிகளே, மருத்துவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இந்த வரலாற்று சிறப்புமிக்க மருத்துவமனையில் இது துவங்கப்பட்டு ஒவ்வொரு காலகட்டங்களிலும் வெவ்வேறு வகையிலே இந்த மருத்துவமனை முன்னேற்றத்தை கண்டு வருகின்றது. So many wards have been inducted and so many new additions. அது ஒரு கேட்லாப் ஆகட்டும் அல்லது சிறப்பு சிகிச்சை மையங்களாகட்டும் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய நேரடி கண்காணிப்பில் இந்த மருத்துவமனை கட்டமைப்பு வசதிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் இது மிகுந்த முன்னேற்றத்தை கண்டு வருகிறது என்றால், அந்த அளவிற்கு மிக முக்கியமாக இந்த பகுதியிலே இருக்கின்ற மக்கள் மட்டுமல்ல, சுற்று வட்டார பகுதி மக்களும் பயன்பெற வேண்டும் என்பதுதான் முதலமைச்சருடைய விருப்பமும் மாண்புமிகு அமைச்சர்களுடைய விருப்பமும். ஒரு நாட்டினுடைய எதிர்காலம் என்பது அந்த நாடு தன்னுடைய முதியவர்களையும் குழந்தைகளையும் எப்படி நடத்துகின்றது என்பதை வைத்துத்தான் முடிவு செய்யப்படும். அந்த வகையிலே நாம், I mean, father is like a second child, of course grandfather are like more children. அவர்களுடைய குழந்தை பருவத்திற்கு திரும்பி செல்லுகின்ற வகை அந்த பருவத்தில் அவர்களுக்கு கவனிப்பு அவசியம். அந்த பராமரிப்பை எப்படி செய்வது என்பது குறித்த பயிற்சி பட்டய வகுப்புகள் துவங்கப்படுதல் என்பது கூடுதல் மகிழ்ச்சி. இந்த பட்டய படிப்பை முடிக்கின்றவர்கள் அந்த பட்டய படிப்பினுடைய பயனாக சமூகத்திற்கு தங்களை அர்ப்பணித்துக் கொள்கிறார்கள். மிகவும் கவனிப்பு பராமரிப்பு வேண்டுகின்ற முதியவர்களுக்கு உதவுகின்ற இந்த படிப்பு என்பது சமுதாயத்திற்கு தங்களுக்கான பணியை செய்வதற்கு உதவுகின்ற ஒன்றாகும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நன்றி.